Hi everybody, Coolie படத்துக்கு சன் பிக்சர் போட்டுள்ள மாஸ்டர் பிளான் கிரீன் சிக்னல் தருவாரா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மாசான நடிப்புல உருவாகிட்டு இருக்கிற படம் தான் கூலி. இந்த படம் பாத்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சன் பிக்சர் அதிரடியா அறிவிச்சிட்டாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இப்போ ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருக்கிறதா இப்போ சொல்லப்படுது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா சன் பிக்சர் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்களாம். என்ன அப்படின்னாக்கா, இந்த படத்துக்கு எப்படியாவது மாபெரும் ப்ரொமோஷன்ல ஈடுபட போறாங்களாம். இவங்க முன்னாடி எந்திரன் படத்துக்கு எப்படி ப்ரொமோட் பண்ணாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். மரண மாசா தெறிக்க விட்டாச்சு. உலகெங்கிலும் இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த டெக்னிக் இவங்களுக்கு தெரியும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த கூலி படத்துக்கும் அப்படி ஒரு ப்ரொமோஷன்ல ஈடுபட போறதா இப்போ தகவல் வந்திருக்கு. இப்போ நிறைய சேனல்கள்ல இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே ப்ரொமோஷன் அப்படின்றது தேவையில்லை. அவர் சும்மா ஸ்கிரீன்ல வந்தாரு வராரு அப்படின்னு தெரிஞ்சாலே போதும், அதுவே பெரிய ப்ரொமோஷன் தான். தலைவர் பெருசா எந்த படத்துக்கும் ப்ரொமோஷன் செய்தது கிடையாது. ஆடியோ லான்ச்சுக்கு போவாரு, அவருடைய ஸ்பீச் அந்த குட்டி கதையே போதும், இந்த படத்தை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்துரும். அப்படி ஒரு பவர் உள்ளவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். சன் பிக்சரும் அதே மாதிரி தான். நீங்க ஜெயிலர்ல பார்த்துருக்கலாம், ஒரே ஒரு அந்த 30 செகண்ட் வீடியோவிலேயே படத்தை ப்ரொமோஷனை முடிச்சிட்டாங்க. அப்படி ஒரு எதிர்பார்ப்பை எகிர்விட்டது ஜெயிலர்ல, நீங்க பார்த்துருக்கலாம். இப்படி அவங்க ஊர் ஊரா போய் மற்ற படங்களுடைய ப்ரொடக்ஷன் செய்யறா போல ஊர் ஊரா போய் கூவணும்னு அவசியம் கிடையாது. தலைவருக்கான ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னாக்கா ஆடியோ லான்ச்சில் குட்டி கதையே போதும். அதே மாதிரி அவங்க சன் பிக்சர் அவங்க உங்களுடைய தொலைக்காட்சி இருக்கு, அதுலேயே அவங்க ப்ரொமோட் பண்ணுவாங்க, உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதனால பெருசா ஒன்றும் ப்ரொமோஷன் பண்ண தேவையில்லை. தலைவருடைய படம்னாலே அது ஆட்டோமேட்டிக்கா ப்ரொமோஷன் ஆயிடும். தலைவர்னாலே ப்ரொமோட் தான் அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். தலைவர் எப்போதுமே ப்ரொமோஷனை அதிகமாக பண்ண வேணாம்னு தான் சொல்லுவார். அவர் என்னன்னா, இது வரைக்கும் போதும், ரொம்ப எதிர்பார்ப்பை எகிற விடாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனா இப்போ வந்துக்கிற தகவல் என்னன்னா, சன் பிக்சர் இந்த படத்தை வேற லெவல்ல ப்ரொமோட் பண்ணுறதா இப்போ தகவல் வந்திருக்கு. இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ல அதிரடியா இப்போ ஈடுபட போறாங்க. தலைவர் அதுக்கு ஓகே சொல்லுவாரா அப்படின்னு கண்டிப்பா அப்படி சன் பிக்சர் கேட்கும் பட்சத்துல கண்டிப்பா அவருடைய ப்ரொமோஷன்ல அவர் ஈடுபடுவாரு. ஏன்னா அவர் எப்போதுமே தயாரிப்பாளருக்கும் சரி, இயக்குனருக்கும் சரி, டெக்னீஷியனும் சரி, எது கேட்டாலும் இல்லைன்னு மறுத்ததே கிடையாது. இது வரைக்கும் வாழ்நாளில் நானே உங்ககிட்டயே நான் இந்த கொஸ்டின் கேட்குறேன், இதனால இந்த படம் தள்ளி போச்சு, தலைவரால தான் இந்த படம் லேட் ஆச்சு, தலைவர் கால் ஷீட்ல ப்ராப்ளம் பண்ணிட்டாரு, தலைவர் கரெக்டா ஷூட்டிங் வரல அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனையாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? மற்ற நடிகர்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. ஆனா தலைவருக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை கிடையாது. தலைவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல டைரக்டர் காலையில 4 மணி அப்படின்னாக்கா இவர் 3 மணிக்கெல்லாம் அங்க போய் உட்காந்துருப்பாரு வித் மேக்கப். இந்த படத்தை இன்னும் ஏன் அவங்க ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்து மேல இருக்கிற நம்பிக்கை. இந்த படத்தை அவங்க பார்த்தாச்சு, அற்புதமா இருக்கு, இதை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு அவங்க வெறித்தனமா இப்ப ஈடுபட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அவங்க எந்த படத்துக்கும் இப்படி ஒரு ப்ரொமோஷனை பண்ணது இல்லையா? அப்படி ஒரு பிரமாண்டமான ஒரு ப்ரொமோஷனை Coolie படத்துக்கு செய்ய போறாங்களா? அப்போ எப்படி எல்லாம் வசூல்ல அதிர்வலையை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் தான் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்ல ஓகே நோ ப்ராப்ளம், ஏன்னா 100% தலைவருடைய படம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கர்நாடகா, ஆந்திரா, கேரளா சொல்ல தேவையில்ல. ஆந்திராவில் கொஞ்சம் அதிக தேட்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா நாகார்ஜுனா அவர்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியில ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல அந்த ஆங்கர் கேட்குறாங்க கொஸ்டின், வார் 2 படம் வருது, அது நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அங்க இருக்கிற ஆடியன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க Coolie படத்துக்கு தான் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க, Coolie படத்துடைய பேரே சொல்லல, ஆனா அவங்க கேட்டது என்னன்னா வார் 2 படத்துக்கு எப்படி எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான். ஆனா அவங்க சொன்ன பதில் என்னமோ மேக்சிமம் ஆடியன்ஸ் அப்படிதான் சொல்றாங்க. அவங்க சொல்ற பதில் எல்லாம் Coolie படத்துக்கு தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ஒரு கட்டத்துல அந்த ஆங்கரே பாத்தீங்கன்னா இது என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு திருப்பி ஒன்னொரு கேள்வி கேட்கறாங்க. அப்போ ஹிருத்திக் ரோஷனுடைய வார் 2 படம் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Coolie படத்தை முதல்ல பார்த்த பிறகுதான் அதுக்கப்புறம் நாங்க வார் 2 பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நார்த் இந்தியாவுல இப்படிதான் நிலைமை. ஏன்னாக்கா வார் 2 படத்துடைய டீசர் வெளியாகி அங்க இருக்கிற ஆடியன்ஸ் மத்தியில ரொம்ப ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, விஎஃப்எக்ஸ் ரொம்பவும் புவர். இந்த படத்துடைய கதை அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, அதாவது ஸ்பை ஸ்டோரி அப்படின்றது, அதுக்கு மேல ஒன்றும் கிடையாது. ஏதோ துப்பாக்கி எடுத்து சுட்டுக்குவாங்க அவ்வளவுதான். இப்போ கூட உங்களுக்கு தெரியும், இந்த தக் லைஃப் வந்து சுட்டுக்கிறாங்க அவ்வளவுதான். என்னத்துக்கு சுட்டுக்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியல. அதுதான் அங்க நடக்க போகுது. கண்டிப்பா தலைவர் கூட எந்த படம் மோதினாலும் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. அதுல ஒரு ரூபாவது அதிகமாக தான் வசூல் பண்ணியிருப்பார் தலைவர். ஆனா நான் Coolie படம் இவ்வளவு பண்ணோம் அவ்வளவு வசூல் பண்ணோம் அப்படின்னு நான் சொல்ல, நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஒண்ணு மட்டும் சொல்லுவேன், சன் பிக்சர் மட்டும் அப்படி ஒரு அற்புதமான ஒரு மாபெரும் ப்ரொமோஷன் அவங்க பண்ணிட்டாங்கன்னா இந்த படம் வேற லெவல்ல பேசப்படும். இந்த படத்துடைய வசூல் வேட்டைன்றது இது வரைக்கும் வந்த படங்கள்லயே அதிக வசூல் பெறும் அப்படின்னு கரெக்டாக நான் சொல்லுவேன். அது மட்டும் இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன், இது வரைக்கும் வந்த தமிழ் படங்கள் ஏமாற்றத்தை தான் கொடுத்துச்சு, உங்களுக்கே தெரியும். கங்குவா படம், இப்போ அந்த நம்ம தக் லைஃப் அதையும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் அப்படி இப்படி ஆ ஓ அப்படின்னு கண்டிப்பாக நான் கூட அப்படி தான் எதிர்பார்த்துருந்தேன். ஏன்னா அந்த படத்துடைய இயக்குனர் அப்படி, அவர் லெஜண்ட், உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் கமலஹாசன், த்ரிஷா, சிம்பு இந்த மாதிரி பெரிய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. ப்ளஸ் ஏஆர் ரஹ்மான். ஏஆர் ரஹ்மான்னா மணிரத்னனுக்கு ஸ்பெஷலாக மியூசிக் போடுவார், உங்களுக்கே தெரியும். அதனால எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஏமாற்றத்தை தான் கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் தலைவர் தான் யாரையும் ஏமாற்ற மாட்டார். கண்டிப்பாக தமிழ் சினிமாவை வாழ வைக்க பிறந்தவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். சன் பிக்சர் மட்டும் அப்படி ஒரு ப்ரொமோஷனை பண்ணிட்டாங்கன்னா உண்மையிலுமே எழுதி வச்சிங்க, கண்டிப்பாக ஷுவர் ஷாட்டாக நான் எவ்வளோ அப்படின்னா சொல்ல மாட்டேன். இது வரைக்கும் அந்த படங்களை விட கூலி படம் அதிக வசூல் பண்ணும், உலக அளவில் பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும் அப்படின்றது மட்டும் உறுதியாக நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் கமாண்டில் சொல்லுங்கள், ஏன்னா எவ்வளோ வசூல் பண்ணும் கூலி படம் அப்படின்றது உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.